ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலசுறதுக்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் கல்கி பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
இருக்கோம் சார்.
சார், முதற்கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. ஸோ வெற்றி வாய்ப்பு யார் யாருக்கெல்லாம் எப்படி இருக்கு? இந்திய கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? பாஜகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? ஏன்னா modi அவர்கள் இஸ்லாமியருக்கு எதிரான கருத்து வந்து பதிவு செய்தமைக்கு பிரச்சாரத்தில் பேசினதுக்கு அப்புறம் ஒரு டைமென்ஷன் கொடுத்துருக்கு. இருந்தாலும் என்ன மாதிரியான ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம்?
உங்கள் கட்டமைச்சர்லேருந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் போனதுக்கப்புறம் ஒரு பின்னடை வந்தது. அப்புறம் வந்து மம்தா வந்து அந்த கூட்டணியில் சேரலை அப்படின்ற போது ஒரு பின்னடை வந்தது. இந்தியாவில் தான், ஆமாம், நான் இப்போ இந்தியாவில் தான் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கேன், பட் வெஸ்ட் பெங்காலில் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாங்க.
குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
அதேமாதிரி aam aadmi முதல்ல அப்படி சொன்னாங்க. அப்புறம் aam aadmi காங்கிரஸோட ஒரு கூட்டணிக்கு வந்துட்டாங்க. டெல்லி, குஜராத் போன்ற இடங்கள்லாம் ஒரு கூட்டணிக்கு வந்துட்டாங்க, மைண்ட் செட்டுக்கு வந்து.
ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க.
பஞ்சாபில் மட்டும் இல்லை. ஆனால் அதே சமயம் இந்தியா கூட்டணி வந்து வெற்றிகரமாக மகாராஷ்டிராவில் கூட்டணி அமைச்சிட்டாங்க, பீகாரில் கூட்டணி அமைச்சிட்டாங்க, தமிழ்நாட்டில் கூட்டணி அமைச்சிட்டாங்க, உத்தரப்பிரதேசில் கூட்டணி அமைச்சிட்டாங்க, குஜராத், டெல்லியில் கூட்டணி அமைச்சிட்டாங்க. ஸோ இது வந்து முக்கியமான இடம். மகாராஷ்டிரா 48 சீட் இருக்குது, பீகாரில் 42 சீட் இருக்குது, உத்தரப்பிரதேசில் 80 சீட் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 80 8 நாங்கள் ஒரு 160 170 சீட் இருக்குது. 160 170 சீட்டில் சாலிடாக வந்து இங்கே ஒரு 7 சீட் இருக்குது, டெல்லியில் ஒரு 7 சீட் இருக்குது, குஜராத்தில் ஒரு 26 சீட் இருக்குது. ஸோ இதெல்லாம் மொத்தமாக கூட்டிங்கன்னா ஒரு 150 சீட் இருக்குது. 150 சீட்டில் சாலிடாக வந்து இந்தியா கூட்டணி பிஜேபி எதிர்க்கிறதுக்கான ஒரு சூழல் வந்துருச்சு. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் ஒரு 39 இருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட கேக் வாக் மாதிரி தான் வச்சுக்கலாம், 35 வரும்ன்றலாம். அதனால் இந்த பாயிண்ட் என்னென்னா வந்து இந்தியா கூட்டணி வலிமையாக தன்னை கட்டமைத்து கொண்டு இந்த மாதிரி மாநிலங்களில் வந்து பாஜகவை எதிர்க்கிறது. அதுக்குன்னு பாஜகவும் வந்து ரொம்ப வலிமை இழந்தெல்லாம் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். மத்திய பிரதேஷோ அல்லது ராஜஸ்தான்லேயோ கூட, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேஷ், அப்புறம் வந்து உத்தரகண்டு, அப்புறம் குஜராத்து, இங்கெல்லாம் வந்து அதுங்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது, நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. இப்போ அந்த மொத்தமே இந்த மாதிரியான இந்த கோர் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸில் ப்ளஸ் குஜராத் அண்ட் அசாம் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு 255 சீட்டில் போன வாட்டி 210 சீட்டில் பிஜேபி வந்தாங்க. இந்த வாட்டி அந்த 210 சீட் வருவாங்களான்னா வந்தால் கூட மீதி இருக்கிற 272க்கு ஃபிகர் இருக்குல்ல, அதை மீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்க. அதை மீட் பண்ணுறதுக்கு நீங்கள் வெஸ்ட் பெங்கால் அல்லது சவுத்தில் நீங்கள் பார்க்கணும். சவுத்தில் வந்து 128 சீட் இருக்குது. 128 சீட்டில் போன வாட்டி அவங்க 29 வந்தாங்க. இந்த வாட்டி கர்நாடகாலலாம் அவ்வளோ வரமாட்டாங்க. கேரளாவில் 1 2 வந்தால் வருவாங்க பிஜேபின்னு சொல்கிறாங்க. ஆந்திராவில் 2 வருவான்றாங்க. கர்நாடகாவில் 12 தான் வருவான்றாங்க. அங்கே வந்து போன வாட்டி 25 வந்தாங்க. தெலுங்கானாவில் போன வாட்டி 4 வந்தாங்க. இந்த வாட்டி 2 வந்தாலே ஆச்சரியன்றாங்க. ஸோ தெலுங்கானாவில் 2, ஆந்திராவில் 2, 4, இங்கே ஒன்றும் வரத்துக்கான சான்ஸ் இல்லை.
கேரளாவில் 1 வந்தாலும் வரலாம், 5, கர்நாடகாவில் ஒரு 12, 12 17 சீட், டோட்டலாகவே 117 சீட் தான். 128 சீட் தென்னிந்தியாவில் இருக்கிற இடத்துல 15லேருந்து 17 சீட்டுக்குள்ளே பாஜக வரும்னு சொல்கிறாங்க. போன வாட்டி 29 சீட் வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இங்கேயே வந்து 10 சீட் குறைஞ்சி போச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராலையும் அவங்களுக்கு சீட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பீகார்லேயும் அவங்களுக்கு சீட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 48ன்றது போன வாட்டி மாதிரி 40எல்லாம் சூட்ட முடியாது, கஷ்டம் ரொம்ப. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 210க்கும் 272க்கும் மேக்கப் பண்ண இடையில இருக்கிற 70 சீட் இருக்குல்ல, ஒரு 70 சீட், 62 சீட்டை 62 சீட்டு அவங்க மேக்கப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவங்க கூட்டணி கட்சியை கூட, அது நிதிஷ்குமாரோட கட்சியாக இருந்தாலும் சரி, ஆந்திராவில் தெலுங்கு தேசமாக இருந்தாலும் சரி, இல்லை மும்பையில் வந்து ஷிண்டேவும் அஜித் பவாராக இருந்தாலும் சரி, இந்த 60 மேக்கப் பண்ண அவங்களாலே மொத்தமாக 60 வர முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அப்போது பாஜக ப்ளஸ் கூட்டணி கட்சிகள் 272 டச் பண்ணுறதே கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே இருக்குது. அதே சமயம் இந்தியா கூட்டணி தன்னுடைய பங்களிப்பு தெலுங்கானாவில் வந்து அது வந்து இந்த வாட்டி 3லேருந்து அது வந்து தன்னுடைய பங்களிப்பை வந்து 12, 13 வரையும் கொண்டு போகுன்றாங்க.
ஓ,
அதே மாதிரி இங்கே கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் போட்டி போடுறாங்க எதிர் எதிராக. இந்த வாட்டி எல்டிஎஃப் மோசமாக தோப்பாங்கன்றாங்க. காங்கிரஸ் வந்து 17 இடத்துல வரும்ன்றாங்க. போன வாட்டி 16 இடத்துல வந்து நினைக்கிறேன். இந்த வாட்டி வந்து 17, 18 இடங்களில் வரும். எல்டிஎஃப் 3, 4 இடங்கள், 3 இடங்கள் தான் வரும் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து காங்கிரஸ் 8 இடங்களில் போட்டி போடுது. நிச்சயமாக அதில் வந்து 8 இடங்களும் அது வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆந்திராவில் வந்து காங்கிரஸ் ஒரு இடத்துல வின் பண்ணால் அது ஆச்சரியம். ஆந்திராவில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கர்நாடகாவில் கண்டிப்பாக வந்து ஒரு பாஜக ஒரு 12 இடங்கள் வந்ததுன்னா மீதி இருக்கிற இடங்களில் ஒரு 1, 2 மதச்சார்பற்ற ஜனதா வரும், மற்றெல்லாம் காங்கிரஸ் வரும். காங்கிரஸ் வந்து ஒரு 8, 8, 7, 15 இடங்கள் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. ஸோ காங்கிரஸும் தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அதே மாதிரி அந்த சைடில் குஜராத்லேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாஜகலேயே குத்துவெட்டு நடக்குது. ஆனால் அங்கே சூரத்தில் வந்து முதல் முறையாக போட்டி இல்லாமல் ஒரு பாஜக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அன்றைக்கி. ஆனால் மற்ற தொகுதியில் சபர்கந்தான் ஒரு தொகுதியில் செம்ம குத்துவெட்டு நடந்து யார் வேட்பாளரே தூக்குன்றானுங்க. அப்புறம் ராஜ்கோட்டை பற்றி ஏதோ கண்ணாபின்னான்னு பேசிட்டான்.
ராஜபுத்து பேசி அந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் அவங்க யூனியன் அவங்க ஃபுல்லா எல்லாருமே ஒரு கூட்டம் போட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் மகா பஞ்சாயத்து கூடி பிஜேபிக்கு எதிராக செயல்படுதுன்னு முடிவு பண்ணிட்டானுங்க.
ம்
இதெல்லாம் பார்த்து தான் வந்து இந்த முஸ்லீம் எதிர்ப்பு பேச்சை பேசுகிறான். யார் பேசுகிறாரு? மோடி. இதெல்லாம் பார்த்துட்டு தான் முஸ்லீம் எதிர்ப்பு பேச்சை பேசுகிறாரு மோடி அவர்கள் இப்போ பேசுகிறாரு. ஏன்னா இந்துக்கள் ஓட்டை வாங்கணும், ராஜ்பூத் ஓட்டை வாங்கணுன்றதுக்காக உங்கள் சொத்தை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவான்னு ராஜ்பூத்தை கிளப்பி விட்றாரு. ராஜ்பூத்துகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஆகாது.
ம்
அதெல்லாம் முஸ்லீம் பேரை சொன்னால் ராஜ்பூத் ஓட்டு போடுவான்னு நினச்சி அதை கொண்டு வர்றாரு ஆக்சுவலாக. ஸோ அதனால் ஆனால் அது வந்து எடுபடாது. ஏன்னா ராஜ்பூத் முடிவு பண்ணிட்டான். நீங்கள் வந்து புருஷோத்தம ரூபேலா வந்து மாற்ற மாட்டேன்றாங்க ராஜ்கோட்டில். அது தவிர வதோதரா தொகுதியில் வந்து ஒரு கேண்டிடேட்டை போட்டாங்க. அந்த கேண்டிடேட் நான் நிற்க மாட்டேன்னு ஓடி போயிட்டாங்க அந்த அம்மா. ஸோ குஜராத்லேயே வந்து பாஜகவுக்கே பாஜக மேலே நம்பிக்கை இல்லை. சபர்கந்தா தொகுதியிலையும் வதோதரா தொகுதியிலையும் ஓடி போயிட்டாங்க 2 பேரும். மற்ற தொகுதியில் வல்சார் போன்ற தொகுதிகளில் பிரச்சனை ஓடிட்டுருக்கு, ராஜ்கோட் தொகுதியில் பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இந்த மாதிரி பல தொகுதிகளில் வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனை ஓடிட்டு இருக்கிறதுனால குஜராத்லேயே இந்த வாட்டி 3-4 இடங்கள் aam aadmi காங்கிரஸ் கூட்டணி வரும்னு சொல்கிறாங்க.
ஓ,
அதனால் இந்த மாதிரி குஜராத்லேயே வந்ததுன்னா அப்புறம் அது சரிவோட அடையாளம் தான் அது ஆக்சுவலாக வந்து. ஸோ அப்படி இருக்கும்பொழுது மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் ரொம்ப மோசமாக தோக்காது.
ஓரளவுக்கு சில இடங்கள் வாங்கும். 28 29 இடங்கள் அங்கே இருக்குது. எப்படி அங்கே ஒரு 6-7 இடங்களாவது வாங்கும் அப்படின்ற பாயிண்ட் இருக்குது. ராஜஸ்தானில் இந்த வாட்டி முதல் கட்ட வாக்குப்பதிவிலே நல்லா வாங்கியிருக்காங்க காங்கிரஸ். 12 தொகுதிகளில் நடந்தது, 6 தொகுதிகள் காங்கிரஸ் வருன்ற மாதிரி சொல்கிறாங்க அங்கே. ஆக்சுவலாக அது ராஜ்புத்லாம் எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தரகண்டில் வந்து பிஜேபி தான் வரும், அங்கே ஒன்றும் சந்தேகம் வேண்டாம். சத்தீஸ்கரில் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் அங்கே வந்து 11 இடங்களும் என்ன இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கேயும் வந்து காங்கிரஸ்க்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்றத பொதுவாக சொல்கிற ஒரு பேச்சாக இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து மொத்தம் 6 தொகுதி இருக்குது. 3 தொகுதியில் தான் போட்டி போடுறதா இருக்காங்க பிஜேபி. 6 தொகுதியிலையும் போட்டி போடுறதா இல்லை, அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை போல் இருக்குது. ஆனால் அங்கேயே அவங்க சரியாக போட்டி போடல. ஸோ நார்த் ஈஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 14 தொகுதி இருக்குது. எங்கள் அசாம் தவிர பார்த்தீங்கன்னா அந்த 14 தொகுதியில் இந்த வாட்டி பிஜேபிக்கு வந்து 4 தொகுதி கிடைச்சாலே பெரிய விஷயன்றாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அங்கே நார்த் ஈஸ்ட்டில் மணிப்பூர் சம்பவங்கள்னால கடும் வெறுப்பில் இருக்காங்க எல்லாருமே. ஸோ வெஸ்ட் பெங்காலில் இந்த வாட்டி வந்து மம்தாக்கும் பாஜகவும் கடுமையான போட்டி இருக்குது. 17 இடங்கள் வாங்கியிருக்காங்க பாஜக. இந்த வாட்டி 1-2 இடங்கள் மேலே வாங்கினாலும் ஆச்சரியப்படுத்துக்கல. இருந்தாலும் மம்தா 20 இடங்களுக்கு குறையாமல் வாங்குவாங்கிறது தான் பொதுவாக சொல்லப்படுற ஒரு பேச்சாக இருக்குது. ஸோ இப்படிலாம் பார்க்கும்பொழுது போட்டி ரொம்ப கடுமையாக டஃப்பாக போயிட்டுருக்கு. மக்கள் வந்து இந்த ராமர் கோயில், இந்த இந்து முஸ்லீம் இந்த பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு போன்ற விஷயங்களை கவனம் செலுத்தி அந்த அடிப்படையில் ஓட்டு போடுறதுக்கான ஒரு 10 வருஷம் ஆட்சின்றது ஒரு நீண்ட கால ஆட்சி. இதுக்கு வந்து ஒரு மாற்று தேவை, ஒரு ஆல்டர்னேட் தேவை. இல்லை இதே ஆட்சி கண்டினியூ ஆச்சுன்னா இது சர்வாதிகார போக்கில் போயிடும் அப்படின்னு மக்கள் வந்து நினைக்கிறாங்க. ஒரு நீண்ட காலம் ஒரு ஆட்சி இருந்ததுனால இது சர்வாதிகாரம் ஆகிடும் ஆக்சுவலாக. அதனால் மக்கள் வந்து ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்குறாங்க. அந்த சேஞ்சுக்கு ஏற்றபடி உத்தரப்பிரதேஷ் போன்ற இடங்களில் வந்து ராகுல் காந்தியோ பிரியங்காவோ பேசுகிற இடங்கள்லாம் பிரம்மாண்டமான கூட்டம் வருது ஆக்சுவலாக வந்து. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல சிக்னலை காமிக்குதுன்னு காங்கிரஸ்காரங்க நம்புகிறாங்க. இதெல்லாம் தாண்டி மோடி செய்கிற அந்த வெறுப்பு பிரச்சாரம், மோடிக்கு இருக்கிற அந்த இமேஜ், அப்புறம் வந்து பாஜகவுக்கு இருக்கிற பணபலம், அதிகார பலம், தேர்தல் கமிஷன் கூட்டணி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கிறதுனால அவங்களும் பயங்கரமாக ஃபைட் கொடுக்குறாங்க. ஸோ அது பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ முதற்கட்ட தேர்தல் முடிவில் வந்து காங்கிரஸ் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்கிறத பார்க்குறோம். பாஜக வந்து கொஞ்சம் பின்னடைவை சந்தித்தது என்பது பிரதமர் பேச்சிலேருந்து நமக்கு தெரிய வர ஒரு விஷயமா பார்க்குறோம். அடுத்து ரெண்டாவது மூணாவது கட்டத்தை பொறுத்து தான் பார்க்கணும்.
ஓகே, இப்போ நீங்கள் இவ்வளோ தெளிவாக சொன்னீங்க. இப்போ வந்து பிஜேபின்னு எடுத்துட்டிங்கன்னா பிரதமர் வேட்பாளர் மோடின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியா கூட்டணியிலே பிரதமர் வேட்பாளர் யார்? ஏன்னா கடந்த முறை எலெக்ஷன்லேயும் சரி, ஒரு தடவை மாயாவதியும் mamatha banerjeeயும் ஒரு தடவை வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ கிளாஸில் போச்சு. இப்போ இந்த தடவையும் mamatha banerjee வந்து ஏற்றுக்கிட்டாங்களா ஏற்றுக்கலையா? யார் பிரதமர் வேட்பாளர்? இல்லை நாங்கள் வரோம் அப்புறமேல் வந்து நாங்கள் டிசைட் பண்ணிப்போன்றது வந்து மக்கள் மனசில் யார் பிரதமர்ன்ற ஒரு இது இல்லைல்ல.
மாற்றணும்னு நினச்சிட்டாங்கன்னா, இந்த இருக்கிற கவர்மெண்ட்டை மாற்றணும்னு நினச்சிட்டாங்கன்னா பிரதமர் கேண்டிடேட்லாம் பார்க்க மாட்டான் சார். பாஜக ஓரம் கட்டணும், அதை வந்து இந்த வாட்டி வேண்டாம் போரும்னு நினச்சிட்டாங்கன்னா பிரதமர் யார் என்ன இதெல்லாம் அடுத்த கட்டம் தான். முதல்ல இவங்களை ஒழிக்கிறது எப்படின்னு தான் பார்ப்பானே தவிர பிரதமர் கேண்டிடேட்டாக அது வந்து பிஜேபி சொல்கிற வாதத்தை நீங்கள் சொல்கிறீங்க. பிரதமர் கேண்டிடேட் ஒருத்தர் இருந்தால் தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னா.
அப்படிலாம் சொல்ல முடியாது.
இல்ல, இந்தியா கூட்டணி தங்களுடைய பலத்தை நிரூபிக்க ஒரு சேர்ந்து ஒரு மெகா மாசான ஒரு கூட்டம் கூட நடத்தலையே தமிழ்நாட்டுல.
நடத்தினாங்களே ஜார்க்கண்டில்
இங்க தமிழ்நாட்டுல எப்பவுமே சேர்ந்து வரல. சிஎம் மட்டும்தான் வந்து rahul gandhi வந்து நான் பிரதமர் வேட்பாளர்னு ஆணித்தரமா அடிச்சு சொல்றாரு.
முந்தானத்து. அதான் சார்,
வேற யாருமே அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஏன் சார் இப்போ ஜார்க்கண்டில் முந்தானத்து ஒரு பெரிய கூட்டத்தை போட்டாங்களே சார். இப்போ கெஜ்ரிவால் அரசு சார், கெஜ்ரிவால் ஹேமந்த் சோரன் அரெஸ்ட் வந்து நார்த் இந்தியாவில் அனுதாபத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஆனா பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்களே. ம்
அதுவே பிஜேபிக்கு எதிராக போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
ம்
ஸோ அதனால் வந்து அங்கே கெஜ்ரிவால் அரெஸ்ட்டும் போது பெரிய மீட்டிங் டெல்லியில் போட்டாங்களே. இனிமேல் தேர்தல் 2, 3, 4, 7 கட்ட வரையும் தேர்தல் இருக்குது சார். இனிமேல் போடுவாங்க. ஜார்க்கண்டில் முதல் கூட்டம் போட்டாங்க, அடுத்து வேறு இன்னொரு இடத்துல போடுவாங்க, குறைந்தபட்ச செயல் திட்டத்தையும் கொடுப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன் என்ன, பாஜகவை அகற்றணும்னு மக்கள் நினச்சிட்டாங்கன்னா, அன்றாட பிரச்சனைகள் அவங்களுடைய லைஃப் டைம் பிரச்சனைகளை பார்த்து மக்கள் அகற்றணும்னு நினச்சிட்டாங்கன்னா இந்த ராமர் கோயில் போன்ற விஷயங்களை கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. யார் பிரதமர் கேண்டிடேட்டும் கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. பிஜேபி இடத்த காலி பண்ணட்டும்னு நினச்சி ஓட்டு போட்டுட்டே இருப்பாங்க, போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அது வந்து இந்தியா கூட்டணி ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி வரணும். அது இதுவரையும் ஓரளவுக்கு வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஜாயின்ட் கேம்பெயின் போன்ற விஷயங்களை பண்ணினாங்கன்னா இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும். அது பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியாது, பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.